சகோதரர்களே, இந்த உஹதுடைய நிகழ்வின் கடைசி முடிவு என்ன தெரியுமா? இந்த நோன்பு பிடித்து எல்லாம் செஞ்சு 7ஆம் நாள், இன்றைய நாள் பிறை 7, 8 சனிக்கிழமை ஆரம்பிக்குது. இதுல ஆகப்பெரிய நஷ்டம் என்னன்னா, இப்ப நெத்திலிருந்து ரத்தம் கொட்டுது. யார் இவர்? அலம் நஷ்ரஹ் லக சத்ரக் வரஃபஅனா லக திக்ரக். எவ்வளவு பெரிய மனிதனுடைய ஏதாவது ரத்தம் வருது நெத்தியா. எல்லா நேரங்களிலும் அல்லாஹ்வை பயந்து வாழுமாறு, தக்வாவுடன் வாழும்படி முதலில் எனக்கும் பிறகு உங்களுக்கும் வசியத்தும் நசீஹத்தும் செய்து கொள்கிறேன். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, எங்களுடைய தலைவர் யார்? எங்களுடைய வழிகாட்டி யார்? ஒவ்வொரு நாளும் நாங்கள் எங்களிடம் கேட்க வேண்டிய ஒரு கேள்வி, எங்களுடைய தலைவர் சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எங்களுடைய வழிகாட்டி சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எங்களுக்கு தலைமத்துவம் வழிகாட்டியவர், எங்களுக்காக அழுதவர். 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் எங்களுக்காக கண்ணீர் வடித்தவர் தான் எங்களுடைய தலைவர். அல்லாஹ் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு கொடுத்திருந்த கண்ணியம், கௌரவம் உலகத்தில் யாருக்கும் அல்லாஹ் கொடுக்கவில்லை, கொடுக்க போவதும் இல்லை. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கண்ணியத்தை விளங்கப்படுத்துவதற்கு ஒரு சூரா போதும். என்ன சூரா? நான் ஓதிய சூரா அலம் நஷ்ரஹ் லக சத்ரக். நபியே, உங்களுடைய நெஞ்சை நாங்கள் விசாலப்படுத்தவில்லையா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உறுப்புகளை குர்ஆனிலே சொல்லியிருக்கிறார். அதுல ஒரு உறுப்பு தான் நபியுடைய சத்ர், நபியுடைய நெஞ்சு. அல்லாஹ் கேட்கிறார், அலம் நஷ்ரஹ் லக சத்ரக். நபியே, உங்களுடைய நெஞ்சை விசாலப்படுத்தவில்லையா? அந்த அளவு விசாலமான நெஞ்சுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நெஞ்சு.
அலம் நஷ்ரஹ் லக சத்ரக் வவதஅனா அன்க விஸ்ரக். உங்களுடைய சுமைகள் எல்லாம் இறக்கி விட்டோம் நபி. அல்லாஹ் நபியுடைய சுமைகள் இருக்குது, அந்த சுமைகள் முழுதையும் அல்லாஹ் இறக்கி இருந்தார். அல்லதி அன்கத ظஹரக், அந்த சுமைகளால் உங்களுடைய முதுகில் பாரமாக இருந்தது நபியே. அல்லாஹ் நபியுடைய நெஞ்சி, நபியுடைய முதுகை பற்றியும் குர்ஆன் அல்லாஹ் சொல்லிவிட்டார். அடுத்ததாக வரஃபஅனா லக திக்ரக், நபியே உங்களுடைய அந்தஸ்தை நாங்கள் உயர்த்தி விட்டோம். நபியுடைய பெயர் அந்தஸ்து அல்லாஹ் என்ன செஞ்சார்? எப்ப அல்லாஹ்வுடைய பெயர் சொல்லப்படுமோ அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பெயர் என்ன செய்யும்? சொல்லணும். அதான் பாருங்க, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ். அடுத்தது என்ன? அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ். இகாமத்துல பாருங்க, லா இலாஹ இல்லல்லாஹ். அடுத்தது என்ன? முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். எப்ப எல்லாம் அல்லாஹ்வுடைய பேரை சொல்றோமோ சகோதர சகோதரிகளே, அடுத்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பேரை சொல்லணும். அந்த அளவு அல்லாஹ் நபியை உயர்த்தினார். வரஃபஅனா லக திக்ரக், உன்னோட பேரை உயர்த்திட்டோம் அல்லாஹ் சொல்றார். எங்களுக்கு விளங்குது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உயர்வு எவ்வளவு பெருசாக இருந்தது. அல்லாஹ் அதற்கு அடுத்து என்ன சொன்னான் தெரியுமா? فَإِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا. நபியே கஷ்டத்தோட தான் இலேசு இருக்குது. நல்ல விளங்கணும் இது. இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா, கஷ்டத்தோட தான் இலேசு இருக்குது அப்படின்னா சகோதரர்களே, ஷவ்வாலுடைய மாதத்தில் இருக்கிறோம். ரமலான் முடிஞ்சு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலான்ல இத்திகாஃப் எல்லாம் இருந்து நோன்பு பிடித்து எவ்வளோ கஷ்டத்தோடு இருந்திருப்பார், எவ்வளவு தியாகம். ரமலான்ங்கிறது இப்பதான் நாங்க டயர்டா எழும்பி வந்திருக்கிறோம். ரமலான் முடிந்ததோட என்ன மாதம் வரும்? ஷவ்வால். இந்த ஷவ்வால் 6ஆம் பிற நேத்தே நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேள்விப்படுறாங்க, மதீனாவுக்குள்ள 3000 பேர் வந்துட்டாங்க மதீனாவை அழிக்கிறது.
மதீனாவுக்குள்ள எத்தனாயிரம் பேர் வந்துட்டாங்க? 3000 பேர் படையோட வந்துட்டாங்க. மதீனாவை பூர்த்தி அழிக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படிதான் ஜும்மாவுடைய நாள் வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை நபி அவங்க ஜும்மாவை தொழுதுட்டு கேள்விப்படுறாங்க, 3000 பேர் வந்துட்டாங்க மக்காவிலிருந்து அபூ சுஃபியானுடைய தலைமையில். நேரடியா மதீனாவுக்குள்ளே வந்துட்டாங்க, ஊருக்கே பூந்துட்டாங்க. நம்ம எல்லோருக்கும் தெரியும், மதீனாவில் ஒரு மலை ஒன்று இருக்குது. அந்த மலையுடைய பேர் தான் உஹது மலை. உஹது மலை கிட்டத்தட்ட 5 கிலோமீட்டர். உஹது மலை கிட்டத்தட்ட 5 கிலோமீட்டர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஜபல் உஹத் யுஹிப்புனா வ நுஹிப்பு. உஹது மலை எங்களை அன்பு வைக்குது, நாங்க உஹது மலையை அன்பு வைக்கிறோம். இந்த உஹது மலை அடிவாரத்துல வந்து இந்த 3000 பேரும் வந்துட்டாங்க. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு உயர்ந்தவங்கன்னு பார்த்தோம். பூர்த்தியான சம்பவத்தை சொல்ல நேரம் போதாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உஹதுல கண்ட ஒன்றுதான் என்ன தெரியுமா? மதீனாவில் இருந்த 1000 சஹாபாக்கள் என்று நினைத்த 1000 பேர் கூப்பிட்டு எடுத்தார். 1000 பேரும் தயாராயிட்டாங்க. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா நாங்க வாரோம். நபி அவங்களுடைய ஜும்மா கேட்கிறவங்க, நபி அவங்களுடைய பயான் கேட்கிறவங்க, நபி அவங்களோட இருக்கிறவங்க 1000 பேரும் வந்து உஹத் மலை அடிவாரத்துல வச்சு அந்த 1000 பேர்ல சகோதரர்களே 300 பேர் முனாஃபிக். எத்தனை பேர் முனாஃபிக்? 300 பேர் முனாஃபிக். அல்லாஹ் விளங்கப்படுத்துறதுக்கு தான் கூட்டி போக சொன்ன. 3000 பேர் இருக்கிறாங்க, மதீனாவை தாக்க வந்திருக்கிறாங்க. இந்த 1000 பேரை வச்சு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயான் பண்றாங்க. 1000 பேர்ல 300 பேர் சொல்லிட்டாங்க, எங்களால இயலாது, நாங்க போறோம், என்ன செய்யலாம்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, போங்க. 700 பேர் மிச்சம் சஹாபாக்கள். நீங்க அந்த சூழ்நிலை அந்த சந்தர்ப்பத்துல இருந்து யோசிக்கணும். இதெல்லாம் சகோதரர்களே, இந்த உஹதுடைய நிகழ்வின் கடைசி முடிவு என்ன தெரியுமா? இந்த நோன்பு பிடித்து எல்லாம் செஞ்சு 7ஆம் நாள், இன்றைய நாள் பிறை 7, 8 சனிக்கிழமை ஆரம்பிக்குது. இதுல ஆகப்பெரிய நஷ்டம் என்னன்னா, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நெத்தியில 2 கால். மற்ற எல்லாத்தையும் விடுங்க, 114 பேர் ஷஹீதாக்கப்பட்டார். 114 பேரை விடுங்க. இன்னைக்கு நான் சொல்ல போறது ஒரு ஆளை பத்தி மட்டும்தான், எங்கட தலைவரை பத்தி, எங்கட வழிகாட்டிக்கு என்ன நடந்தது? அல்லாஹ் இவ்வளோ உயர்த்தி ஏன் இந்த தியாகம் செய்ய வைத்தான்? அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலையில் ஒரு கவசம் அணிந்திருந்தார். எப்படியாவது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொலை செய்யும், இதுதான் திட்டம். உஹதுல 12 சஹாபாக்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுத்தி நின்றுட்டார். அபூபக்கர் ரலியல்லாஹு, உமர் ரலியல்லாஹு, உஸ்மான் ரலியல்லாஹு, அலி ரலியல்லாஹு, ஹஸ்ரத் அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு, அபூ உபைதா பின் ஜர்ராஹ் ரலியல்லாஹு, 12 பேர் சுத்தி நின்றார். அபூ தல்ஹா ரலியல்லாஹு எப்படியாவது நபி அவர்களை கொலை செஞ்சா வெற்றி. சஹாபாக்கள் விடுவாங்களா? சொல்றாங்க, நபி அவங்களுக்கு வந்த அம்பு வாள்வெட்டு முழுதுக்கும் சஹாபாக்கள் கையை கொடுக்க தொடங்கினார். அபூ தல்ஹா ரலியல்லாஹு கை அப்படியே சொத்தி ஆயிடுச்சு. நடுவுல வச்சிருக்கிறாங்க நபி அவங்களை. 12 பேரும் சுத்தி நின்று. இப்ப பார்த்தாங்க காபீர்கள், அதுல இப்னு கமியா என்ற காபீர் இருந்தார். இவன் பார்த்தா வாளாலேயோ அம்பாலேயோ ஒன்றும் செய்யல. உஹது மலை அடிவாரத்தை கல் இருந்துச்சு தானே, இந்த கல்லால சரி அடிச்சு வர மௌத்தாகும் அப்படின்ட்டு கல் அடிக்க ஆரம்பிச்சார். அதுலதான் ஒரு கல்லு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தலையில பட்டுச்சு. தலையில கல்லு பட்டா அணிந்திருந்த கவசம் இருக்குது, அதனுடைய 2 ஆணி இப்படி நெத்தியில பூந்துட்டு உள்ளுக்கு, 2 ஆணியும் உள்ளு பூந்துட்டு. நபியுடைய நெத்தியில அந்த 2 அடையாளம் இருந்துச்சு கடைசி காலம் வரை.
இப்ப பக்கத்துல இருந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஓடி வந்து இப்ப ஆணி எடுக்கணுமே, நெத்தில பூந்துட்டு. அபூ உபைதா பின் ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நான் தான் பக்கத்துல இருந்தேன், நான் தான் அந்த ஆணி எடுக்கும் உன நெத்தில இருந்து. சரி என்று அபூ உபைதா பின் ஜர்ராஹ் ரலியல்லாஹு பல்லால கடிச்சு இழுத்தெடுத்தாங்க ஆணி. சில வரலாறு குறிப்புகள் சொல்லுது, ஆணியும் வந்துட்டு அபூ உபைதா பின் ஜர்ராஹ் ரலியல்லாஹு பல்லும் வந்துட்டு வெளியே. இப்ப இடது பக்கம் உள்ள ஆணி எடுக்கணுமே, திரும்ப அபூபக்கர் ரலியல்லாஹு, யா ரசூலல்லாஹ் நான் எடுக்கிறேன். அபூ உபைதா ரலியல்லாஹு சொன்னாங்க, நான் தான் எடுக்கிறேன். உன்னோட பல்லு வந்துட்டு சொன்னாங்க, வலது பல்லு இடது பல்லு இருக்கு. திரும்ப ஆணியை வெளியெடுத்தாங்க. இப்ப நெத்திலிருந்து ரத்தம் கொட்டுது. யார் இவர்? அலம் நஷ்ரஹ் லக சத்ரக் வரஃபஅனா லக திக்ரக். எவ்வளவு பெரிய மனிதனுடைய ஏதாவது ரத்தம் வருது நெத்தியால். சகோதரர்களே, இந்த இடத்துலதான் அலி ரலியல்லாஹு ஓடி வாராங்க. இந்த ரத்தத்தை நித்தாட்டுறது, ரத்தத்தை நித்தாட்டையெல்லாம் போயிடுச்சு. கவசத்துல தண்ணி கொண்டு வந்து ஃபாத்திமா ரலியல்லாஹு மகளும் பக்கத்துல இருந்தாங்க. கழுவுறாங்க கழுவுறாங்க, ரத்தம் வந்துட்டே இருக்கு. உடனே அலி ரலியல்லாஹு போய் என்ன செஞ்சாங்க, ஒரு பாய் எடுத்து அதை எரித்து அவருடைய சாம்பலை நெத்தியில வச்சாங்க, ரத்தம் நின்றுட்டு. இது ஒரு காயம். ரெண்டாவது காயம் என்ன தெரியுமா? இன்னொரு காஃபிர் இன்னொரு கல் அடித்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பல்லு. நபியுடைய உதடு வெடிச்சு ரத்தம் ஓடுது, பல்லொண்டு உழுந்துட்டு கீழே எரிஞ்ச எரியல, சும்மா பல்லு உழுமா நோமல அரைஞ்சா. யார் இவர்? அதான் விளங்கும் இந்த இடத்துல. எவ்வளோ பெரிய உயர்ந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் நெத்தியிலிருந்து ரத்தம், பல்லிலிருந்து ரத்தம், பல்லு கீழே விழுந்துச்சு. சொல்றாங்க, அந்த யுத்த களத்திலேயும் சஹாபாக்கள் அந்த பல்ல புரட்டி எடுத்துட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இந்த பல்லு மதீனால இருந்தது. 1920 வரைக்கும் ஹுஜ்ரால இருந்தது இந்த பல்லு. 1920க்கு பிறகுதான் இந்த பல்லு துருக்கிக்கு மாற்றப்பட்டது. இப்ப துருக்கியில அந்த பல்லு இருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பல்லு இன்னும் இருக்கு. இது உஹதுல விழுந்த பல்லு.
சஹாபாக்கள் இரண்டாவது காயம். மூன்றாவது காயம் கால். நபி அவங்களால நடக்க முடியாம போயிடுச்சு. அபூ தல்ஹா ரலியல்லாஹு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், எனக்கு மேல ஏறுங்க, ஏறி மலைக்கு மேல ஏறுங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இதெல்லாம் பார்த்துட்டு ஆச்சரியம், என்னடா இவ்வளவு பெரிய உயர்ந்த நபிக்கு நெத்தியில ரத்தம், பல்லு ரத்தம், இவ்வளோ கஷ்டம். யா ரசூலல்லாஹ் கேட்டாங்க, நீங்க இதுக்கு முன்னால இப்படி கஷ்டப்பட்டிருக்கிறீங்களா? வயசு 55 வயசு எத்தனை? எங்கடாக்கள் குடும்பத்தை சொல்ற வயசு 55, 56 ஆயிடுச்சு கிட்டத்தட்ட. ஆயிஷா ரலியல்லாஹு கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், இதுக்கு முன்னால இப்படி கஷ்டப்பட்டிருக்கீங்களா? இதுதானே வாழ்க்கையில முதல் தரப்பட்ட கஷ்டம். நெத்தியால ரத்தம், பல்லால ரத்தம், கால்ல. நபி அவங்க அழகான பதில் சொன்னாங்க, ஆயிஷா, தாயிஃப்ல அப்து யாலீன் இடத்துல இஸ்லாத்தை சொன்ன நேரம் அவங்க அடிச்சது இருக்கிறே, அவங்க அடிச்சது மாதிரி நான் வாழ்க்கையில கஷ்டத்தை பட்டது இல்லை. அது 53வது வயதுல அவங்க அடிச்சது முழு உடம்புக்கு. தாயிஃப்ல எங்களுக்கு தெரியும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் தாயிஃப் மக்களிடம் குர்ஆன் ஓதி காட்டினார். குர்ஆன் ஓதி காட்டினா பிடிக்காது எல்லாரும். والسماء والطارق وما أدراك ما الطارق. நபி ஓதி காட்டுறார். النجم الثاقب إن كل نفس لما عليها حافظ فلينظر الإنسان مما خلق خلق من ماء دافق يخرج من بين الصلب والترائب إنه على رجعه لقادر يوم تبلى السرائر فما له من قوة ولا ناصر والسماء ذات الرجع والأرض ذات الصدع إنه لقول فصل وما هو بالهزل إنهم يكيدون كيدا وأكيد كيدا فمهل الكافرين أمهلهم رويدا.
ஓதி முடிச்சதுதான் அவ்வளோ பேரு சேர்ந்து கல்லடிச்சு. லேசா அல்ல. இன்றைய நாள், இன்றைய ஷவ்வால்ல குடும்பத்துக்கு சொல்லிக் கொடுங்க, இதெல்லாம் நண்பர்களுக்கு சொல்லிக் கொடுங்க. இஸ்லாம் என்பது விளையாட்டு அல்ல, இதெல்லாம் ஜோக் பண்ணிட்டு போற இடம் அல்ல இஸ்லாம். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடமிருந்தே அல்லாஹ் தியாகத்தை எதிர்பார்த்தார். இந்த ரெண்டு சம்பவமும் நபியுடைய வாழ்க்கையில் சீராவிலே ஒன்று உஹத், இரண்டாவது தாயிஃப். எங்களுக்கு படிச்சு தரக்கூடிய பாடம் என்ன தெரியுமா? சொர்க்கம் நுழையணுமாக இருந்தா தியாகம் அவசியம், கஷ்டம் அவசியம், வேர்வை சிந்துறது அவசியம், ஏச்சிகளை கேட்கிறது அவசியம், இட்டுக்கட்டுகளை கேட்கிறது அவசியம். அதுக்கு மேல செங்கல் அடி வாங்குறதும் அவசியம். அதுக்கு மேல உஹது மலையில செங்கல்லும் இல்ல, சீமந்தி கல்லும் இல்ல, கருங்கல்லால் அடிப்பாங்க. அதையும் பட்டாத்தான் சொர்க்கம் நுழையும். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட உயர்ந்தவர்களாக உலகத்துல யாரும் வர முடியாது. எந்த ஆலிமும் வர முடியாது, எந்த முஃப்தியும் வர முடியாது, எந்த ஹாஃபிஸும் வர முடியாது. இந்த ரத்தம் ஓடுதண்டா இது அல்லாஹ் பார்த்துட்டு இருந்தானா இல்லையா? அல்லாஹ் பார்த்து கொண்டிருந்தானா இல்லையா? சகோதரர்களே, அல்லாஹ் எங்களுக்கு படிச்சு தார பாடம் என்ன தெரியுமா? தியாகம் தேவை சொர்க்கம் நுழைவது. இந்த உஹதுல சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஹதுல இது நபிக்கு நடந்தது மட்டும். நபி அவங்களுக்கு இவ்வளவு வருத்தம் வேண்டா, சஹாபாக்களுக்கு என்ன நடந்தது? ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லி முடிக்கின்றேன் நான். நபி அவங்களுடைய வாப்பாவுடைய சகோதரர் தான் ஹம்சா, ஹம்சா பின் அப்துல் முத்தலிப். நபி அவங்க ஜனாசாவை பார்த்துட்டு அழுதாங்க அழுதாங்க. சொல்றாங்க சில வரலாறுகள்ல, மதீனாவுக்கு வந்தும் அழுதாங்க, மதீனாவுக்கு வந்தும் அழுதாங்க. குடும்பம் வாப்பட நானாவே பாக்கியாத ஜனாசாவை நெஞ்ச பொளந்து அப்படியே கொலைய வெளியெடுத்து அதை சப்பி துப்பி வச்சிருக்கு. காது மூக்கெல்லாம் வட்டி கவுர்ல கோத்து வச்சிருக்கு. இதெல்லாம் பார்த்தாங்க. ஹம்சா ரலியல்லாஹுடைய சகோதரி சபியா சொன்னாங்க, சபியா மட்டும் மாமி இல்லண்டா நான் ஹம்சாவுடைய உடம்ப பறவைகளுக்கு விட்டுருவேன், பறவைகள் சாப்பிடட்டும். கியாமத்துடைய நாளையில் அல்லாஹ் பறவைகளுடைய வயிர்கள் இருந்து ஹம்சா அல்லாஹ் அனுப்பார்.
தனக்கு நடந்தது வேற, தன்னை வாப்பாட சகோதரன் இது. குடும்பத்துக்கே அல்லாஹ் தியாகத்தை கொடுத்தார். சரி, ஜனாசாவை அடக்குவோம் என்று கஃன் செஞ்சா கஃன் போதா? சகோதரர்கள், எத்தனை ஆயிரத்தை சொல்ல சம்பவங்கள். உஹத் என்பது பெரிய ஒரு பாடம் வாழ்க்கைக்கு. உஹத் என்பது நாம் இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு மாதம் இஜ்திமா மாறி வைக்க இருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் ரப்பானியாவுடைய இஜ்திமாவை ஒவ்வொரு மாதமும் நாங்க குடும்பங்களாக வைக்க இருக்கிறோம். அதுல நாங்க இன்ஷா அல்லாஹ் தொடராக ரெண்டு ரெண்டு மணித்தியாலம் பேச வேண்டிய விடயம் இவைகள். என வாழ்க்கையில் இவைகளை படிச்சு வச்சுக்கொள்ளும். மாதாந்த நடக்கக்கூடிய இஜ்திமாக்கள் இன்ஷா அல்லாஹ் நாங்க பேசுவோம். அவைகளை ஒரு சம்பவத்தை எடுத்து அழகான முறையில விளங்கப்படுத்தினா வாழ்க்கைக்கு அது பெரிய ஒரு பாடமாக மாறும். எனவே சகோதரர்களே, இவ்வளோ உயர்ந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் அல்லாஹ் தியாகத்தை எதிர்பார்த்தான் என்றால் எங்களிடம் அல்லாஹ் எப்படி எதிர்பார்ப்பான் என்பதை நாங்கள் நினைக்கணும். அல்லாஹ் எங்களையும் அந்த தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கூட்டத்தில் யா அல்லாஹ் எங்களையும் சேர்த்தருள்வாயாக. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஷஃபாஅத்தை நசீபாக்குவாயாக. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அன்பை நசீபாக்குவாயாக. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹவுதுல் கௌசரில் தண்ணீர் குடிக்கும் பாக்கியத்தை நசீபாக்குவாயாக. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வசீலா ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே ஒன்றாக இருக்கும் பாக்கியத்தை நசீபாக்குவாயாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வயா இபாத்.